السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலால் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அவர்களுக்கு வழங்கி அருள்வானாக. அவரை கொண்டு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மூமினான ஆண்களையும் பெண்களையும் பற்றி சொல்லுகிறான். தங்கள் பார்வைகளை தாங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். தங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அந்நிய பெண்ணை ஒரு ஆண் பார்ப்பதும் ஒரு அந்நிய ஆணை ஒரு பெண் பார்ப்பதும் மார்க்கத்தில் ஹராமாக்கி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு அந்நிய பெண்ணை கண்ணால் பார்ப்பது கண்களால் விபச்சாரம் செய்வதற்கு சமம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு அந்நிய பெண்ணை கையால் தொடுவது கையால் விபச்சாரம் செய்த குற்றம் கிடைக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி எந்த உறுப்புகள் அந்நிய பெண்ணோடு சம்பந்தப்படுகிறதோ அதுவெல்லாம் விபச்சாரம் செய்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். இது அந்நிய ஆண் அந்நிய பெண்ணை பார்த்தாலும் சரி, அந்நிய பெண் அந்நிய ஆணை பார்த்தாலும் சரி, இரண்டும் ஒரே குற்றம் தான். ஆனால் இன்றைக்கு உலக நடப்பு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணை பார்ப்பது பார்க்காமல் இருப்பது என்பது சாத்தியக்கூறு இல்லாத ஒரு விஷயமாக இன்றைக்கு போய்விட்டது. அதிலும் சென்னை போன்ற மாநகரங்களில் ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணை பார்ப்பது என்பது சர்வசாதாரணமாக கடந்து போய் இன்றைக்கு மிக கேவலமான நிலைமைக்கெல்லாம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியை பார்த்து சொன்னார்கள், அலி அலி அவர்களே, முதல் பார்வை உங்கள் பார்வை. ஒரு பெண்ணை பார்க்கிறோம், பெண்ணுன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்ணை தாழ்த்திக்கணும். இந்த பார்வை யதார்த்தமான பார்வை. அந்த பெண் யார் என்று மீண்டும் திரும்பி பார்க்கிறோம் என்று சொன்னால் அந்த இரண்டாவது பார்வை உங்கள் பார்வை அல்ல, சைத்தானின் பார்வை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, நீங்கள் முதல் பார்வைக்கு அடுத்த பார்வை பெண்ணை நோக்குகிற பொழுது அந்த பெண்ணை அலங்கரித்து காமிக்கிறான் சைத்தான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அசிங்கமாக தான் இருப்பா, அவ அழகாவே இருக்க மாட்டா. ரெண்டாவது தடவை பார்க்கும்போது நல்லா இருக்காள அப்படிங்கிற மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வரும். இது நம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எண்ணம் அல்ல, சைத்தான் அவனுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுறான். முதல் பார்வை உங்கள் பார்வை, இரண்டாவது பார்வை சைத்தானின் பார்வை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரார். சஹாபாக்கள் பாருங்களேன், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்க்க வர்றார். எப்போ அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துக்கெல்லாம் பிறகு பார்க்க வரும் பொழுது ரோட்ல ஒரு அந்நிய பெண்ணை பார்த்துட்டாங்க. பார்த்தது மட்டுமல்ல, இரண்டாவது உடனே பார்த்து விட்டார்கள். பார்த்துட்டு யதார்த்தமா உஸ்மான் ரலியல்லாஹு வீட்டுக்கு போறாங்க. அங்க போன உடனே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனஸ் அவர்களை பார்த்துட்டு சொன்னாங்க, என்ன கண்ணுல விபச்சாரம் வாடிக்குது அப்படின்னா. இவங்களுக்கு ஒன்றும் புரியல. என்ன அப்படின்னா, வரும்போது ரோட்டு அந்நிய பெண்ணை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இவங்களுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. கேட்டாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு பிறகு உங்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவிக்கிறானோ என்று அவர் ஆச்சரியப்பட்டு கேட்டுவிட்டார். ஏன்னு சொன்னால், இவர்கள் பார்த்த அந்த பார்வை வைத்து செய்தனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அந்நிய பெண்ணை பார்த்துட்டு வந்தியான்னு கேட்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்போ அந்நிய பெண்ணை நாம் பார்க்காமல் இருக்கிறோமோ அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கண்ணை பார்த்து சொன்னாங்கல்ல, நீ கண்ணை விபச்சாரம் செஞ்சியான்னு கேட்டாங்கல்ல, அந்த ஆற்றல் அல்லாஹ் கொடுத்துட்றான். பெண்களை அந்நிய பெண்ணை யார் பார்ப்பதை தவிர்த்துக் கொள்கிறார்களோ இந்த மறைவான விஷயங்களை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பார்க்கும் ஆற்றலை அந்த மனிதனுக்கு கொடுத்து விடுகிறான் என்பது நமக்கு மேன்மக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ ஒரு அந்நிய பெண்ணை அந்நிய ஆண் பார்ப்பதும் அந்நிய ஆணை அந்நிய பெண் பார்ப்பதும் மார்க்கத்தில் ஹராமாக இருக்கிறது. நம்மெல்லாம் கேட்ட ஒரு பெரிய நிகழ்ச்சி, சாலபா அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா இவங்க ஒரு அன்சாரி தோழருடைய பணியாளர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில பெரும்பாலும் இருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சபையில இருக்கும் பொழுது நபி சொன்னாங்க, சாலபா இந்த கடவீதியில போய் இந்த வேலை செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைக்கிறாங்க. இவங்க ரோட்ல வந்துட்டே இருக்கிறாங்க. ஒரு வீடு, வீட்டு பகுதி நாலு பக்கம் திரைச்சீலை கட்டிய ஒரு இடத்துல ஒரு பெண்ணு உள்ள குளிச்சுட்டு இருக்கிறாங்க. காத்து திடீர்னு வேகமா அடிச்ச உடனே அந்த திரைச்சீலை அகன்றுச்சு. திரைச்சீலை அகன்ற உடனே என்ன செய்யும்? ஆணா இருந்தா போகும்பொழுது பொது திரைச்சீலை அகன்றுச்சுன்னா டக்குனு ஏதாவது பார்வை பார்ப்போமா இல்லையா? பார்த்துட்டாங்க, உள்ள பெண்ணு குளிச்சுட்டு இருக்கிறாங்க. குளிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவர் நினைக்கிறாரு, இன்னொரு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நல்லா பார்வை செலுத்துகிறார். பார்த்தது மட்டுமல்ல, அந்த சன பொழுதே பயம் வந்துருச்சு. நம்ம செய்யக்கூடாத காரியம் செஞ்சிட்டோமே, இது ரசூலுல்லாவுக்கு தெரிஞ்சு போயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வேலைக்கு போனவர் திரும்பி வரவே இல்லை. மூணு நாள் ஆச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்த்துட்டே இருக்கிறாங்க, ஆளை காணாம ஆளை காணாம அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. இவர் நினைச்சா ஆள் சொல்லாம கொள்ளாம ரசூலுல்லாவுக்கு செய்ய தெரிஞ்சிருவேன். பொதுவாக அப்படித்தானே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி ஒரு தப்பு செஞ்சாங்கன்னா அல்லாஹ் வசனத்தை இறக்கிடுவான், இந்த ஆள் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது இறக்கிடுவான். ஒண்ணு. ரெண்டாவது, குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், ஒரு மூமின் செய்யக்கூடிய செயல்பாடுகளை அல்லாஹ்வுக்கும் தெரியும், ரசூலுக்கும் தெரியும், நல்லடியாருக்கும் தெரியும் அல்லாஹ் சொல்றான். ஃபசயரல்லாஹு அமலக்கும் வரசூல், அல்லாஹ்வுக்கும் தெரியும், ரசூலுல்லாஹுக்கும் தெரியும், மூமின்களுக்கும் தெரியுங்கிறான். அப்படிங்கும் போது இந்த சஹாபிக்கு என்ன அப்படின்னா, நபிகள் செய்தி தெரிஞ்சிருக்குமோ, நம்ம தப்பு செஞ்சு தெரிஞ்சிருக்குமோ, ரசூலுல்லாஹோட முகத்தில் எப்படி முழிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவர் காடு கரையில போய் ஒரு மலைக்கு மேலே ஏறிக்கிட்டார். காலம் கடந்துச்சு கடந்துச்சு, மூணு நாள் ஆச்சு. ரசூலுல்லாஹ் சரி வரட்டும் பார்ப்போம்னு சொல்லி நாற்பது நாள் வரைக்கும் ஆள் எக்ஸ் எஸ்கேப், எங்க போனாருன்னு தெரியல. ஸல்லல்லாஹு தேடு தேடு தேடுறாங்க சஹாபாக்களை விட்டு. இவர் என்ன செய்ய, மலைக்கு மேல உட்காந்துட்டு, ஆனா அஸ்ஹாபின்னா நான் நரகவாசி ஆயிட்டேனே, நரகவாசி ஆயிட்டேன்னு சொல்லி அழு அழுன்னு அழுகிறார். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி யார சொல்லலாம், இந்த சாலபாங்கிறவர வேலைக்கு அனுப்புனீங்களே, ஆளை காணாம என்னாச்சு ஏதாச்சும் தேடினீங்களா இல்லையா அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த சஹாபி என்ன செய்றாருன்னா மலைக்கு மேல உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறாரு. ஆனா நான் சாப்பிட்டார், நான் பாவம் செஞ்சுட்டேன், நரகவாசி நரகவாசிங்கிறாரு, நீங்க சஹாபாக்களை கூப்பிட்டு அழைப்பு விடுங்க அப்படிங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களையும் சல்மான் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் அழைச்சு சாலபாவோட வேலை சொன்ன ஆளை காணோம், நாற்பது நாளாச்சு, ஜிப்ரீல் சகோதரர் சொல்லிட்டு போறாங்க, ஆளை தேடி இழுத்துவாங்க அப்படின்ட்டாங்க. ரெண்டு பேரும் தேடி போறாங்க. போனா கேட்டா விசாரிச்ச வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஒரு ஆடு மேய்ப்பாளர் மட்டும் சொன்னாரு, நீங்க கேட்கிற ஆள் வந்து இந்த மலைக்கு மேல இரவு பகலுடைய கடைசி பாதிக்கு மேல வர்றாரு, வந்து ரொம்ப சோகமா உட்கார்ந்து நான் நரகவாசி ஆகிட்டேன் நரகவாசி ஆகிட்டேன் அழுகுறாரு, அவரா அப்படின்னு கேட்கிறாங்க. உமர் அவங்க தான் அப்படிங்கிறாங்க. நேரம் மேல ரெண்டு பேரும் போய் அவரை கூப்பிடுறாங்க, ரசூலுல்லாஹ் உங்களை தேடி அழுகுறாங்க, ரொம்ப வருத்தத்தோடு உட்கார்ந்துட்டு இருக்காங்க வாங்கணும்னு. அவர் கேட்ட வார்த்தை அப்படின்னா, நான் செஞ்ச பாவம் தப்பு ரசூலுல்லாவுக்கு தெரியுமா அப்படிங்கிறான். ரசூலுல்லாவுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது தெரியல, நீ பாவம் செஞ்சியா என்ன பாவம் செஞ்சியான்னு எங்களுக்கு சொல்லல, உன்னை தேடி கூட்டு வர சொன்னாங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்றாங்க. அப்ப அந்த சாமி சொல்றாரு, நான் ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு வராம இருக்க மாட்டேன், என்னை கூட்டு போங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நிற்கும் பொழுது கதகாமத்து ஸலா கதகாமத்து காம சொன்ன பிறகு ரசூலுல்லாஹ் தக்பீர் கட்டுவாங்கல்ல, அந்த நேரத்தில் கூட நிப்பாட்டணும் அப்படிங்கிறார். நைட்ல போய் ஆளை பிடிச்சி கூட்டு வர்றாங்க. கரெக்டாக ஃபஜ்ருடைய நேரம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காம சொல்லப்பட்ட பிறகு தொழுகைக்கு முன்னால் நிற்கிறாங்க. தக்பீர் கட்டியாச்சு, சூரா ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா, சல்மான் ரலியல்லாஹு தஆலா இந்த சாலபா ரலி மூணு பேரும் சப்புக்கு வர்றாங்க. ஸல்லல்லாஹு ஓத ஆரம்பிச்ச உடனே இந்த சாலபா குற்றம் செஞ்சாங்களே, ஒரு பெரிய குற்றம் இல்லை, ஒரு பெண்ணை பார்த்துட்டாங்க, யதார்த்தமான பார்வை தான், மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு தொழு முடிச்ச உடனே உமரை பார்த்த உடனே கேட்டா, உமரே இந்த சாலபாவை கூப்பிட்டு சொல்லி எங்க அப்படின்னு. யார் சொல்ல மயங்கி விழுந்து கிடக்கக்கூடிய அந்த சாமி தான் சாலபா அப்படின்னு உடனே ஸல்லல்லாஹு தண்ணி தெளிச்சு அவங்களுக்கு ஆறுதல் படுத்தி, என்னப்பா விஷயம் ஆளை காணோம் அப்படின்னு உடனே யார் சொல்லுதா நான் பெரிய பாவம் செஞ்சிட்டேன் அப்படின்னு உடனே சல்லா சொல்றாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அதை ஓத வேண்டியதானப்பா அப்படின்னாங்க. இல்லை யார் சொல்லுதா அதை விட பெரிய பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு உடனே சல்லா சொல்றாங்க, அல்லாஹ் வந்து மிகப்பெரியவன் அப்படின்னு உடனே இல்லை யாரும் சொல்லுதா நான் பெரும் பாவம் செஞ்சுட்டேன், மன்னிக்க முடியாத பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு உடனே சல்லா சொன்னாங்க, இல்லப்பா உன் பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிருவான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி அனுப்புறாங்க. வீட்டுக்கு போனவர் வீட்டில் உட்கார்ந்து முடங்கிக்கிட்டேன், நான் பாவி ஆயிட்டேன் பாவி ஆயிட்டேன் நரகவாசி ஆயிட்டேன்னு அழுகுறாரு. கிட்டத்தட்ட எத்தனை நாள், எட்டு நாள் ஆச்சு. ரொம்ப முடியாம ஆகி போச்சு, படுத்த படுக்கை ஆகி போச்சு. ரசூலுல்லாஹ் தகவல் வருது. ஸல்லல்லாஹு அந்த வீட்டுக்கு போறாங்க. போய் படுத்திருக்கிற சாமியை தன்னுடைய மடியில தூக்கி தலையை தூக்கி வைக்கிறாங்க. அவர் சட்டுன்னு ஒரு தலையை எடுத்துடுறார். சொல்றாரு, உங்க புனிதமான உடம்புல என் தலை படுப்பதற்கு தகுதியெல்லாம் போயிடுச்சு, நான் படுக்க மாட்டேன் அப்படிங்கிறார். ஸல்லல்லாஹு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டே இருக்கிறாங்க.
இந்த நேரத்தில் ஒரு சத்தம் கொடுத்தார், அதோடு மரணித்து விட்டார் அப்படின்னு சொல்லி வரலாறு வருகிறது. அவருக்கு நடந்த நிகழ்வு எப்போ அப்படின்னா, சரியா பதினாறு வயசு வரலாற்றில் எழுதப்படுது. பதினாறு வயசு பிள்ளைக்கு என்ன சிந்தனைனா, ஒரு பெண்ணை பார்த்துட்டோமேன்னு சொல்லி அழுகுறாரு, புலம்புறாரு. அந்த சிந்தனையிலே மூத்தா போயிட்டார் அப்படின்னா நாம எப்படிப்பட்ட சமூகத்தில் வந்திருக்கிறோம், இன்னைக்கு காலம் எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்னா அல்லாஹ் தான் காப்பாத்து. அதுலேயும் சிட்டியில இந்த ரேபிடோ அப்படின்னு வந்திருக்குது. இந்த ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் வண்டி ஓட்டுறது. அதுல என்ன புக் புக் பண்ணிட்டோம்னா ஆம்பளை வர்றான், பொம்பளை பின்னால ஏறி போயிடுறான், பொம்பளை வர்றான், ஆம்பளை பின்னால ஏறி போயிடுறான். கேட்டா சிட்டியில எல்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறான். அல்லாஹ் காப்பாத்தும். ஒரு பெண்ணை அந்நிய ஆணை பார்க்கறது ஹராம் அப்படின்னா, ஒரு அந்நிய பெண்ணை பார்க்கறது ஹராம்னா, பின்னால ஏறி உட்கார்ந்தா சிட்டியில வண்டி ஓட்டினா தெரியுமில்ல, நம்ம வண்டி பொண்டாட்டி பின்னால தூக்கி ஓட்டினாவே அங்கங்க பிரேக் பண்ண, ஏங்க கொஞ்சமாவது விவஸ்தை இருக்காங்க, அடிக்கடி பிரேக் போடுறீங்க, உடம்பு இடிக்கி சொல்றோமா இல்லையா, இடிக்காம ஓட்ட முடியுமா? ரேபிடோல போகணும்னு வச்சுக்கோ, அவன் ரேப் பண்ணாம என்ன செய்வான் யோசிச்சு பார்க்க. நம்ம முஸ்லீம் பெண்களே படிச்ச பிள்ளைங்க அழகா புக் பண்றாங்க, ரேபிடோல அவன் காப்பியை வர்றான், இவன் பின்னால ஏறிக்கிறான், தோல்லை கை போட்டுக்கிறான், சில நேரத்துல நாள் போனா கட்டியும் முடிச்சுக்கிறான். அல்லாஹ் காப்பாத்து. ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, பெற்ற தாய் தகப்பன்கள் ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியலையா, காலேஜ் படிக்க வைக்கிறேன்னு வச்சுங்களேன், காலேஜ் கொண்டு போய் கூட்டு போய் கூட்டு வந்தா பிரச்சனை இல்லை. இல்லை என் புள்ள ரேப்பிடில் போட்டோம் ஆட்டோல போட்டு வந்தா படிக்க வைக்க வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன்னா உலகங்கிறது ஒரு கொஞ்ச கால வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நம்ம எப்படி வாழ்றோமோ அதுதான் மறுமையில. ஒண்ணும் இல்லைங்க, நம்ம பெத்த புள்ள ஓடி போய் எவ்வளவு வருத்தப்படுறோம், எவ்வளவு அசிங்கப்படுறோம், எவ்வளவு வெக்கப்படுறோம். அவன் நிம்மதியா போய் சாப்பிட்டுட்டு இருக்கிறான், நம்ம என்ன புள்ள சாப்பிட முடியல, வெளியே தலைதாக்கு தாம காமிக்க முடியல, தற்கொலை பண்ணிடலாமான்னு யோசிக்கிறோம். என்ன காரணம்? மானம் போய் வீதியில எல்லாரும் அசிங்கமா கேட்டு இவ்வளவு சங்கடப்படுறோமே, இவ்வளவு சங்கடத்துக்கு யாரு காரணம்? பெத்த தகப்பன் தான். எங்க ஊர்லங்க ஒரு பிள்ளை காலேஜுக்கு அவங்க அப்பா அம்மா ஆட்டோல அனுப்புறாங்க. இதுலங்க ரேபிடோ இல்ல, ஆட்டோல அனுப்புறாங்க. ஆட்டோல போயிட்டு வந்த பிள்ளை திடீர்னு பார்த்தா அந்த ஆட்டோக்காரன் கூட எஸ்கேப். என்னன்னா அந்த ஆட்டோக்காரன் கல்யாணம் முடிஞ்சு மூணு பிள்ளை இருக்குது, இவன் யாரை கூட்டு போயிட்டா? ஆட்டோக்காரனை கூட்டு போயிட்டா. அம்மா தேடுது, யா மக்கள் கேட்கும் போதெல்லாம் இல்ல எங்க சித்தப்பா வீட்டுல இருக்குது, இந்த பெருத்தா வீட்டுல இருக்குது, இப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. சரி தெரிஞ்சிருக்கும் இல்லையா? பரவல பிறகு வேற வழி இல்லை, போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த புள்ள லெட்டர் எழுது, அம்மா ஒரு ஆண் நாலு பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ளலாம், என் வீட்டுக்காரர் என்னை இரண்டாவது திருமணம் முடித்துக் கொண்டிருக்கிறார், நீ கவலைப்படாதே, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு தைரியமா எழுதுறாங்க. அல்லாஹ் காப்பாத்தும். பாவம் ஏற்கனவே கல்யாணம் முடிச்சு மூணு பிள்ளை பெற்றால அவன் தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான். இவன் லெட்டர் எழுதுறா, நான் நிம்மதியா இருக்கிறேன், இஸ்லாத்தை நாலு கல்யாணம் பண்ணலாம், என் வீட்டுக்காரர் ரெண்டாவது கல்யாணம் என்னை பண்ணியிருக்கிறான், நீ கவலைப்படாதுன்னு எழுதுறான்னா காலம் எங்க போயிட்டு இருக்கு பாருங்க. பின்னால உட்கார்ந்து ஆட்டோல போனவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை அப்படின்னா, ரேபிட்டோல போன இந்த பிள்ளைக்கு என்ன ஆகும்? அல்லாஹ் காப்பாத்து. ரேபிட்டோல போறதை விட நாய்க்கடி பெஸ்ட். நாய் துரத்தி கடிச்சு வச்சுங்களேன், அதாவது பரவாயில்ல. ஏன்னா தொப்புள் சுத்தி ஊசி போட்டா சரியா போயிடும். இப்பெல்லாம் அதுவும் கிடையாது, ஒரு ஊசி போட்டா சரி பண்ணிடுறானுங்க. இப்ப நாய்க்கடி விட மோசம் என்ன அப்படின்னா இந்த ரேபிட்டோ அப்படிங்கிறது. அதனால முடிந்த வரைக்கும் குழந்தைகளை நாம் பக்குவமா பார்க்கணும். உலகத்துல வாழ்றது பெருசு இல்லைங்க, அந்த குழந்தைகளை மறுமையில போய் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்கும் பொழுது நாம பரவசமடையக்கூடிய அளவிற்கு அந்த பிள்ளைகளை வளர்க்கணும். அப்படி இருந்தா தான் அந்த குழந்தைகளோட முன்னேற்றத்திற்கு நாம் முயற்சிக்க வேண்டுமே தவிர, இல்லை நான் உழைக்க தான் போக முடியும், என் பிள்ளையெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவளாச்சு அவங்க அம்மாளாச்சு அப்படி நினைச்சு வச்சுங்களேன். அப்படிப்பட்ட பிள்ளைங்களை நீங்க காலேஜ் படிக்க வச்சு இன்னொருத்தரோட தொடர்பாய் ஓடி போறதை விட நம்ம வீட்டுல அடுப்பாங்கரை வைக்கிறது பெஸ்ட் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஆகி போச்சு. அதனால அது திருமணம் முடிச்ச பின்னா இருந்தாலும் சரி, திருமணம் முடிக்காத பின்னா இருந்தாலும் சரி, அந்நிய ஆணோடு செல்வது என்பது மார்க்கத்தில் முழுக்க முழுக்க ஹராமா இருக்கு. ஏன்னா அப்படி உடம்போடு உடம்பு ஒட்டுகிற பொழுது அந்த உடம்பு நரகத்திற்குத்தான் போகுமே தவிர வேற எங்கும் செல்லாது என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் பிச்சலங்களை, நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் ஹராமான செயல்பாடுகளை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து நாளை சுவனத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அவர்களை நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.